Hi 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 hi, good morning. ஐயோ, ரொம்ப சூடாக இருக்கே. காலை எழுந்திரிச்சோடனே கட்டஞ்சாயம் குடித்தா தான் வாழ்க்கை சூப்பராக இருக்கு. Hi hi. சிமுக்கு சிக்கா சிக்கு சிமுக்கு சிக்கா சிமுக்கு சிக்கா சிக்கு சிமுக்கு சிக்கா அந்த கிளியினை படிக்கும் பாட்டு. எப்பா தொண்டைக்கு எதமா இருக்கு அப்படின்னு நினச்சா, ரொம்ப சூடாக இருந்தாலும் குடிக்க முடில, ரொம்ப ஆறி போனாலும் குடிக்க முடில. ஏன்னா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னவா இருக்கும்? என்ன இன்னும் ஒன்றும் புரியலையே. என்னடா அது? யாரும் அந்த கதவை திறந்து வச்சா? என்னடா அது, யாரையும் காணோம். Hi, good morning, have a nice day. இனிய காலை வணக்கம். தமிழனாய் பிறந்ததில் சந்தோஷப்படுவோம். இனிய காலை வணக்கம் சொல்லுவோம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ் என்று சொல்லுவோம். அதுக்கப்புறம் பிறகு பேசுவதெல்லாம் ஆங்கிலம் பேசுவோம். என்னடா அது? ஏண்டா தமிழ் வாழ்க தமிழ் பெருமைலாம் சொல்கிறீ, ரைட்டு, ஓகே, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இடையில இங்கிலீஷும் பேசுறீங்களடா. என்னடா அது? என்ன என்ன அது? என்ன அது? எல்லாம் சொல்கிறானுங்க, எல்லாம் ஓகே தான். அதுக்கப்புறம் இங்கிலீஷையும் பேசுகிறானுங்களே, என்னவா இருக்கும்? ஒன்றும் புரியல எனக்கு.
சரி, தமிழ் வாழுக, தமிழ் பெருமை வாழுக எல்லாம் சொல்கிறீங்க, ரைட்டு, நல்ல விஷயந்தான். அப்புறம் என்ன இங்கிலீஷும் பேசுகிறீங்க? ஒன்று தமிழ் பேசுகிறா தமிழோடு நிற்கணும். அது என்ன செய்யுது, காலப்போக்கில் அப்படியே இங்கிலீஷும் மெர்ஜ் ஆகிக்கிச்சு. இடையில சின்ன சின்ன வார்த்தையை விட்டு விட்டா சேர்த்து சேர்த்து. அது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இதுலேயும் இருக்குது. ஹிந்தி, மலையாளம் எல்லா இதுலேயும் வந்து இங்கிலீஷ் வார்த்தையை சேர்த்து சேர்த்து தான் பேசுகிறாங்க. நம்ம இங்கே தங்கிலீஷ் சொல்கிற மாதிரி அங்கே என்ன சொல்லுவாங்க? மலிங்கீஸ், மங்கீஸ், மங்கீஸ் சொல்லுவாங்க மலையாளத்தில். கன்னடத்தில் கங்கீஸ், ஹிந்தியில் ஹிந்திஸ். எப்படி? ஹா ஹா ஹா. நாடு அது. இப்போ என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. போகிற போக்கில் போவோம் நம்மளும். ஹாய், புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். எதை வேணால் பேசலாம், ஓகேவா? நல்லது மட்டும் தான் பேசலாம். உலகத்தில் நல்லது மட்டும் பேசினா எதுவும் நடக்காது. கெட்டதையும் பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம். பேசுவோம் முதல்ல வாயை திறந்து பேசுகிறான்னு என்னன்னு தெரியும். பேசுவோம் எதனாலும், ஆனால் எதுனாலும் பேசுவோம், பேசி தீர்த்துக்குவோம். ஓகே, நாட்டு நடப்பு, வீட்டு நடப்பு எல்லாத்தையும் பேசுவோம். எல்லாருக்கும் குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். இந்த நாள் மட்டும் இல்லை, வரக்கூடிய எல்லா நாளும் சூப்பராக அமைய என்னோட வாழ்த்துக்கள். Hi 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 hi. யாரோ புண்ணியம் ஒரு லைக் மட்டும் போட்டான், நல்லா இருப்படா. இவ்வளோ பேர் 10 பேர் வந்தாங்க. 10 பேர்த்தில் ஒரு ஆளுக்கு தான் மனசு வந்துருக்கு லைக் பண்ணணுன்னு. Thank you. 10 பேர் வந்தாங்க, 10 பேர் கேட்டாங்க என் வாய்ஸை. ஆனால் யாருக்கும் பிடிக்கல. அதில் ஒரே ஒரு ஆளுக்கு பிடிச்சி லைக் போட்டாங்க. Thank you. அவ்வளோ கொடூரமாக இருக்குது என் வாய்ஸு. எனக்கு ரொம்ப கோல்டு வேறு பிடிச்சிக்கிச்சு. 10 பேர் வந்து ஒரு லைக் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, ஒரு லைக் போட்டால் புண்ணியவானே. உனக்கு மட்டும் மழை பெய்யும்ப்பா, நீ இருக்கிற இடத்த மட்டும் மழை வரும், நல்லா இருப்ப. ஐ, மறுபடியும் 10 பேர் வந்திருக்காங்க. ஐ, இதில் யார் புண்ணியம் வாங்குறாங்க பாப்பா? லைக் பண்ணுறவங்க புண்ணியம் வாங்குவாங்க, பண்ணாதவங்க லெஜண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு என்ன வேணும்? லெஜண்ட்ஸ் வேணுமா? லைக் பண்ணுங்க.
யார் மச்சான், யாரா அவன்? அதானே, யாரா அவன்? என்னடா பேசுகிறான்? தமிழில் பேசுகிறேன். தமிழ் பிடிக்குமா லைக் பண்ணுங்க. தமிழ் பிடிக்குமா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களோட பேசுகிறேன். என் பேர் விஜய். தமிழ் பிடிக்கிற லைக் பண்ணுங்க. தமிழ் எங்கும் தமிழை கொண்டு போகணும். லைக் பண்ணுங்க. தமிழை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்ப்போம். தமிழ் மொழி வந்து தெரியாத இல்லாத இடமா இல்லை, அப்படி கொண்டு போய் சேர்த்துருவோம். எல்லா இடத்துலையும் தமிழை கொண்டு போய் சேர்ப்போம். அதுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. அநேக தமிழ் மொழி எடுத்து கொண்டு போய் அநேகா யூடியூப்பில் எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணி விட்டோம்னா தமிழ் மொழி பரவிட்டே இருக்கும் எங்கே போனாலும். நம்ம மொழியை ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக பரப்புவோம். தமிழை பெரிய மொழியாக கொண்டு வரணும். லைக் பண்ணுங்க. ஹாய், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். காலை சிற்றுண்டி உண்டீர்களா? முடிஞ்ச அளவுக்கு தமிழ்லே பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டு வந்துடுவோம். இடையில இங்கிலீஷும் வரும். என்ன செய்யறது, நான் தமிழ் வித்துவான் கிடையாதுல்ல. ஸோ நானும் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தமிழ் பேச முயற்சி பண்ணுறேன் முழுமையாக. எல்லாரும் ஐயோ, காஃபிக்கு என்ன சொல்கிறது? என்ன மூலம் வரும்? யாருக்கு தெரியும்? டீக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க? சொல்லுங்க அப்போ சொல்லுங்க. டீக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க? என்னவா இருக்கும்? தேநீர். காலை தேநீர் அருந்தினீர்களா? யாரெல்லாம் தேநீர் அருந்தீர்கள்? உடனே லைக் பண்ணுங்க. தேநீர் அருந்தீர்கள் என்றால் ஆம் என்றால் லைக் பண்ணவும், இல்லை என்றால் லைக் பட்டனை அமுக்க வேண்டாம். ஆக மொத்தம் 3 பேர் மட்டும் தேநீர் அருந்திருக்காங்க. ஓ, அப்போ யாரும் தேநீர் குடிக்க மனதில்லை. மனதில்லையா? பணம் இல்லையா? இல்லை நேரம் இன்மையா? யாரையும் காணவில்லை. பேட் கமாண்ட் போடு நம்பரை காணவில்லை. ஒருவர் தூங்கி விட்டாரோ? இருக்கமா இருக்கலாம். டும் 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 டும்.
யாரையுமே காணவில்லை, கமாண்டை காணவில்லை. கமாண்ட் வந்தாலும் ஏதாவது பேசலாம். கமாண்டை காணவில்லை. கமாண்ட் ஆல் கமாண்ட் கொடுத்துருக்கேன், ஆனால் ஒரு கமாண்டோட காணோம். யாராச்சும் இருக்கீங்களா? எனக்கு பயமா இருக்கு, காலையிலே பயமா இருக்கு. யாருமே காணோம், யாரையும் காணோம். எல்லாம் எங்கே போனீங்க? சரி, யாரையும் காணோம். யாருக்கும் கமெண்ட் பண்ண மனசு வரலை. Okay, ready. நான் ரெடி, நான் ரெடி. நீங்கள் ரெடியா? நான் ரெடி, நீங்கள் ரெடியா? லலலா பாட்டு பாட நான் ரெடி, காதில் கேட்க நீங்கள் ரெடியா? லலலா பாட்டு பாட நான் ரெடி, காதில் கேட்க நீங்கள் ரெடியா? சிஞ்சு சிக்கு ஜிஞ்சு சிக்கு ஜிஞ்சு சிக்கு ஜிஞ்சு சிக்கு. என்னடா அது? சிஞ்சு சிக்கு சிக்கு சிஞ்சு சிஞ்சு சிக்கு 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 சிஞ்சு சிம்பு சிக்கு சிக்கு சிஞ்சு சிக்கு சிம்பு சிக்கு. காலை எழுந்துச்சு டீ குடிச்சாச்சா? ஆ, குடிச்சாச்சு. நீங்கள் குடிச்சிங்களா டீ? எது ஓடுதோ இல்லையா, காலை எழுந்துச்சுன்னா பால் நல்லா ஓடுதுப்பா. டீ நல்லா எதமாக இருந்துச்சு, பதமாக தொண்டைக்கு. ஏன்னா கோல்டு வேறையா, குடிக்க குடிக்க சூடாக குடிக்க தொண்டைக்கு எதமாக இருந்துச்சு. யாரையும் காணோம். லைக் போடுங்கப்பா. ஏமா தாயே லைக் போடுங்கப்பா. பாவம்ப்பா, லைக் போடுங்கப்பா. ஏன் உங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது லைக் போடுறதுக்கு? ஏன் ஏன் என்னவா இருக்கும்?
ஒரு டபுள் டச்சு பண்ணால் லைக் ஆக போகுது. ஏன் உங்களுக்கு மனசு இல்லை? ஒருவேளை ஃபோன் உடஞ்சுன்னு கவலைப்படுறீங்களா? உடையாது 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 உடையாது, கவலைப்படாதீங்க. லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து என்ன ஆகுன்னா எனக்கு பூஸ்ட் மாதிரி, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி. ஸோ போட்டேன் சைன் ஓடுவேன், அவ்வளோ வேகத்தில் ஓடுவேன். கார் கேமில் பூஸ்ட் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு பாட்டில் நமக்குலாம் sir sir 2x 3x 4x 10xலாம் போகும். அந்த மாதிரி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு போயிடுவேன். டப்பு டப்பு டும் டும் டப்பு டப்பு டும் அப்படின்னு லைக் போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு போயிடுவேன். டக்கு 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 டக்கு. ஐ ஐ லைக் போட்டதுக்கு thank you. என்ன பேசுறது? ஏதாவது கமெண்ட் இருந்தால் பேசுவாங்க, ஒன்றுமே இல்லை. அட போங்கப்பா, உங்களுக்கு மனசும் இல்லை, ஏன்டா பேசுறதுக்கு வார்த்தையும் இல்லை. அதில் எவ்வளோ தண்ணி ஊற்றுவ? எப்போ எவ்வளவு அளவு அது எவ்வளோ மூளை பார்க்கணும். 300 300.
போய் செக் பண்ணிட்டு வாங்கப்பா. எதுல போய் நான் செக் பண்ணேன்? ம், மிஷினை தான் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கேன் அளவு.
அப்போ அதை எடுத்து வச்சு செக் பண்ணுங்க.
300 mlக்கு ஒன்று இது இருக்குது, அதுதான் சொன்னேன். இருக்கா?
1.5 டம்ளர் ஊற்றணும். எல்லாம் ஒன்று தான், கரெக்டாக தான் ஊற்றுறேன்.
அதில் 3 ஸ்பூனு, அதில் ஒரு ஸ்பூனு, இதில் ஒரு ஸ்பூனா? அதில் என்ன போட்டுருக்கலாம், 3 ஸ்பூன்லாம் ஓகே, அதில் ஒன்று இதில் ஒன்று. ஆனால் வந்து தண்ணி சேர்க்குற வச்சு தான் கணக்கு.
வச்சு பார்க்க முடியாது, கேட்க முடியாது அவர்கிட்ட.
கேட்போம் கேட்போம் கேட்போம். ஜோசியை காட்டியா? இதே எதுக்கு எதனா ஜோசியை கேட்க சொல்றீங்க? அடா பாவிகளா. அவனுக்கே பாவம் ஒன்றும் தெரியாம தான் ஜோசியம் பார்க்குறேன். அவன்கிட்ட போய் கேட்டா நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா?
எல்லாம் ஒன்று தான், அதே அளவு தான் ஊற்றுறேன்.
ஜோசியம் என்னத்த ஜோசியம் பார்க்கறது? என்னத்த சொல்ல, யாருக்கும் மனசு இல்லை, லைக் போட மனசே இல்லை.
இதுல 1.25 டம்ளர் ஊற்றணும்.
ஒன்னே டம்ளர் தான் ஊற்றுங்க ஊற்றுங்க.
கரெக்டாக வரும்.
ஆ சரி, கரெக்டாக வரும் வரட்டும்.
நான் கரெக்டாகவே இத்தனை நாளாக ஊத்துறேன்.
எல்லாமே கரெக்டாக தான் வரும். லைக் போட்டால் கரெக்டாக வரும். லைக் போட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்யறது? ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளையே லைக் போடலைன்னா இந்த உலகம் எப்படி என்ன எதை நோக்கி பயணிக்குதுன்னு நினச்சாலே ஒரே பதட்டமாக இருக்குது. ஒரு ஆம்பளைக்கு இன்னொரு ஆம்பளை லைக் போடலைன்னா எப்படி இது? ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளையே உதவேனா என்னையா அது உதவ மாட்டேங்கிறீங்க? ஒரு ஆணுக்கு மட்டும் உதவ ஆள் இல்லை இங்கு. ஒரு இளைஞன் காலையில் லைவ் போட்டு கெஞ்சுறானே, கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசு இல்லையா? ஓகே, ஜூஸ் ரெடி ஆகுது. ஏபி ரொம்ப சத்தமாக இருக்கா? ரோஸ் மில்க் ரெடி ஆகுது. ஸோ அதான் அந்த சவுண்டு ரொம்ப இருந்துச்சோ? ஓகே சாரி, அதான் அப்பப்போ மீட் போட்டேன். ரோஸ் மில்க் வாவ், காலையில் ரோஸ் மில்க் ரொம்ப பிடிக்கும். எடிச்சு லப லப லபன்னு குடிச்சோம்னு வச்சுக்க, ரோஸ் மில்க் அப்படியே அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி அந்த ஃப்ளேவர் ஐயோ, அதை பார்த்தீங்கன்னா அதுக்காண்டே மிக்ஸி ஜாரில் ரோஸ் மில்க் போட்டு ஐயோ செம்மையாக இருக்கும். காலைஞ்சு டீ காஃபி குடிக்கிறது போல் ரோஸ் மில்க் குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு நாள் புத்துணர்ச்சியோடு இருக்கும். எனக்கு அப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆமாம்ல, நீங்கள் குடிச்சு பார்த்தா தெரியும்.
சூடான சுவையான ரோஸ் மில்க் ரெடி. சூடான சுவையான ரோஸ் மில்க் ரெடி. ஆனால் என்ன, அந்த ஃப்ளேவர் போடுறதில்ல. இது வந்து ஒயிட் ரோஸ், வெள்ளை ரோஜாவை போட்டு அரைச்சி வச்சுருப்போம்.
தண்ணியை குடிச்சிருச்சா?
ஆ, இது வெள்ளை ரோஜா.
தண்ணி கொஞ்சமாக தான் நேற்று. ஐயோ, அதில் ஊற்றிட்டீங்களா?
ஏன் ஏது வேணுமா?
வேணாம் வேணாம், போதும்.
இந்தா ரெண்டு இருக்கு. இந்தா இந்த டப்பா உனக்கு கருணமா. இந்தா ரெண்டு இருக்கு.
அது வேற ஓப்பன்ல இருந்து அது என்ன கரும்பு தான் பண்ணுறாங்க. சூடான பால் ரெடி. பால் ஏமா பால்.
600 ரூவா இருந்தா 200 ரூவா இருந்தாலும் போகலாம் அந்த முண்டேட்ட. அது அவ விடலை வேற.